தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திக்கின் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் நலமா இருக்கீங்களா? நீங்க நலமோட வாழ முருகப்பெருமானை வணங்கி ஒரு நல்ல நாள்ல உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கண்டிப்பா இந்த நல்ல நாள்ல ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பத்தி பேச போறோம். என்னன்னா, பொதுவாகவே நாலேஜா ஒருத்தர் இருக்கிறாரு, நல்ல சிந்தனையோட இருக்காரு, ஒருத்தர் நல்ல வளர்ச்சி நிலையில இருக்காரு, ஒரு பிசினஸ்ல ரொம்ப மிகப்பெரிய செல்வாக்கா இருக்காரு, எந்த பிசினஸ் செஞ்சாலும் அவர் சக்சஸ் ஆகுறாரு. நம்ம பார்த்து பொறாமப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு சிலர் இருப்பாங்க. நம்மளே பார்ப்போம், என்னடா அவருக்கு மட்டும் இப்படி இருக்காங்க, நம்மளும் உழைக்கிறோம், நம்மளும் பாடுபடுறோம், நமக்கு மட்டும் ஏன்டா இவ்வளவு கஷ்டம் இருக்குன்னு கூட நம்ம நிறைய நேரங்களில் யோசனை பண்ணியிருப்போம். அந்த சூழலை உருவாக்குறவரே புதன் தான். ஏன்னா நம்ம நல்லா திங்க் பண்ணி நல்லா பாசிட்டிவா நம்மளை வச்சுக்கிட்டா தானே நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு போக முடியும். அப்பேற்பட்ட புத பகவான் இந்த டைம்ல இந்த ஜூன் மாசத்துல கரெக்டா 17ஆம் தேதி அன்னைக்கு, 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா அவர் எங்க போறாரு அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். அந்த மிதுன ராசிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் அந்த ராசியுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். கிரகங்களின் அதிபதியே புத பகவான். அப்பேற்பட்ட புதன் ராஜாகன்னு சொல்லக்கூடிய கிரகங்களின் ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானோட இணைகிறார். அந்த ஒரு சூழல் அவருடைய சொந்த வீடு, அது இல்லாம சூரியனோட இணைகிறாரு. இது இல்லாம ராசி, உங்க ராசின்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே விரும்புவோம் அல்லவா? அந்த சுக்கிர பகவானும் இணைகிறார். அப்ப கிட்டத்தட்ட 3 கிரகங்களுடைய இணைவு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஷார்ட் பீரியட் அப்படின்னா ஜூன் 14ல இருந்து கிட்டத்தட்ட 29, ஒரு 15 நாள் தான். ஆனா இந்த 15 நாள் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 15 நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட அது ஒரு 6-7 நாள் கழிச்சு அதுக்கப்புறம் தான் மாறாரு. ஆனா என்னன்னா ரெட்டை பயிற்சிங்கிறது இந்த புதனை மட்டும்தான். இந்த புதன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து மிதுன ராசி கடகராசிக்கு பயிற்சியா இருக்க முடியும். பலதரப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்யறார். அவரு என்னெல்லாம் செய்ய போறாரு, உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசிட்டிவா வச்சுக்க போறாரு அப்படிங்கிறத மிக டீட்டெயில் நம்ம பார்க்க போறோம். கடக ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த புதனுடைய peyarchi என்ன செய்ய போகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா பொதுவாகவே நம்முடைய லைஃப்ல நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தடைகள், தடுமாற்றங்கள் கடகராசியில பிறந்த உங்களுக்கு கிட்டத்தட்ட கடந்த வருடங்கள், கடந்த நாட்கள், கடந்த மாதங்கள் இருந்துட்டே தான் இருக்கு. ஏதாவது ஒரு மாற்றம், ஏதாவது ஒரு சேஞ்ச் வருமா வராதா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு எண்ணங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது தான். லைஃப்ல எல்லாருக்குமே அதுதானே ஆசையும் கூட. அப்போ பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிங்கிற எல்லாருக்குமே தேவைப்படுது. நம்மளை ஒருத்தர் வந்து இயக்கணும் அப்படின்னா அது நல்ல இயக்கமா இருந்தா சந்தோஷம், ஒரு நெகட்டிவ் இயக்கமா இருந்தால் அது கண்டிப்பா கெடுதல். பொதுவாக வந்து ஒரு கிரகத்துடைய தன்மை என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய வலிமையை பொறுத்து அது வந்து வேலை செய்யறது கிடையாது. அந்த கிரகத்துடைய வலிமையை பொறுத்து நம்ம வேலை செய்யறோம். அப்ப அந்த கிரகம் அப்படிங்கிறது வந்து இந்த புதன் அப்படிங்கிறவர் வந்து உங்க ராசிக்கு 12ல விரையாதிபதியா வந்து அவர் அமர்ந்து அது சுக்கிரனுடைய இணைவுலையும் சூரியனுடைய இணைவுலையும் பயணிக்கக்கூடிய இந்த 15 நாள் அப்படிங்கிற டைம் பீரியட்ல உங்களுக்கு விரயத்துல இருக்கக்கூடிய காலம் அப்படிங்கிறனால சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணி சுப லாபமா அதை நீங்க கொண்டு வரலாம். அது என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னா, இந்த டைம் பீரியட்ல ஒரு பிரபஞ்ச சக்தியின் இயக்கத்துல ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கறதுக்கான முயற்சியை நீங்க எடுக்கலாம். என்னன்னா புதிய உத்திகளை கையாண்டு அதை வந்து நீங்க வந்து நம்பிக்கையின் பேர்ல, ஏன்னா பொதுவாகவே ஒரு சில விஷயங்களை நம்ம நம்ப மாட்டோம். எதை செய்யறதுனாலும் ஒரு வகையான ஒரு பயத்தோடையும் இது சக்சஸ் ஆகுமா ஆகாதாங்கிறது டவுட்டோடய ஒரு இல்லைங்க வேலைகளை செய்வோம். நீங்க பொதுவாக நம்ம எண்ணத்துக்குள்ள என்ன வருதோ அந்த இயக்கம் நீங்க நடக்கிறத உணருவீங்க. நீங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, எக்ஸாம்பிள்னா நீங்க வந்து எந்த காரியம் வேணா எடுத்துங்க. ஒரு காரியம் போறீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நல்லா இருக்கும்னு நம்பிக்கையோட நீங்க சில காரியங்கள் போயிருப்பீங்க, அது கண்டிப்பா அது நடந்திருக்கும், நீங்க உணர்ந்திருப்பீங்க. அதே ஒரு டவுட்டோடயே இது நடக்குமா நடக்காத மாதிரி அந்த காரியம் கண்டிப்பா ஏமாற்றம் தான் வந்திருக்கும், நிறைய பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு சில நேரங்களில் வேணா அதிர்ஷ்டமா கூட அந்த காரியம் நடந்திருக்கலாம், பட் ஒரு சாட்டிஸ்ஃபை நடந்திருக்காது. இதுக்கு காரணம் என்னன்னா நம்ம எண்ணங்களுடைய எண்ண குவியல் அப்படின்னு சொல்றதுதான். அந்த எண்ண குவியல இந்த புதனுடைய செயல்பாடு, அந்த நல்ல எண்ணங்களை குவிக்கிறது தான் அந்த புதனுடைய செயல்பாடு. அப்ப நீங்க பாசிட்டிவா வச்சு சுப செலவை சுப விரயங்களா கன்வெர்ட் பண்ணாம சுப லாபமா கன்வெர்ட் பண்ணிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். பிசினஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய இடங்கள்ல அங்க இருக்கக்கூடிய ஆட்களா இருக்கலாம், அல்லது அங்க உங்களுடைய மேலதிகாரிகளா இருக்கலாம், அல்லது அங்க இருக்கக்கூடிய டார்ச்சர் ரொம்ப ப்ரெஷர் இருக்குதுங்க, எனக்கு எப்போ பார்த்தா ஏதோ ஒரு வேலையை கொடுத்து ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, என்னால் வேலை செய்யவே முடியலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான காலங்களில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் நல்லா பாசிட்டிவாக இயங்குறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குங்க. ஆக வந்து இந்த மாதிரியான காலத்தை நீங்க கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து ஃபேமிலிக்குள்ளான கருத்து வேறுபாடு, ஃபேமிலிக்குள்ளான அந்த ஒரு மாதிரி எப்பவுமே சண்டை சச்சரவாக இருக்குதுங்க, நான் ஒன்று இப்போ சொல்றேன், மனைவி ஒன்று சொல்றாங்க, பிள்ளைகள் ஒன்று சொல்றாங்க, எப்பவுமே ஒரு மாதிரி இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் வந்து சரியாகிறத நீங்க உணர போறீங்க. அதையும் இந்த நேரத்துல பார்க்க போறீங்க. அதே மாதிரி வெளிநாடு வாழ் மக்களுக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆசை என்ன, வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், நல்ல பிஸ்னஸ் கிடைக்கணும், நல்ல ஒரு கார், ஒரு நல்ல செல்வாக்கோட வாழணும் அப்படிங்கிறது தான். பொதுவாக ஒரு சிலருக்கு அது இயல்பாக நடந்துருது. ஆனால் அது கடன்லேயே நகர்றதை நம்ம பார்க்குறோம். எல்லாமே இருக்கு, ஆனால் கடன்ல இருக்கு, எல்லாமே இருக்கு, ஆனால் நிம்மதி கிடையாது. பிரபஞ்ச சக்தியில பாருங்க, ஒண்ணு வந்து கொடுத்தா ஒண்ணு நம்மகிட்ட இருந்து இழக்கிற மாதிரி சூழல் ஏற்பட்டுட்டே இருக்கும். இந்த நிலையில வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாதிரி இல்லாம ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவாவே நீங்க வந்து வைப் பண்ணி கொண்டு போகலாம். ஒரு பொருள் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்யறது, இந்த மாதிரி நல்லா இருக்கும். அதே மாதிரி காதல் திருமணங்கள், திருமண தடை விலகிறதுக்கும், அதே மாதிரி இந்த நேரங்கள்ல ஏதாவது ஒரு வகையில நிச்சயிக்கப்படக்கூடிய கூட வாய்ப்பெல்லாம் உண்டு. கடகராசிக்கு கிட்டத்தட்ட 8ல சனி இருக்கார், அது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் பட் இந்த புதன் ஒரு வகையில உங்களுக்கு சுப செலவுகளை கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி நிலையை உயர்றதுக்கும் கல்வி சம்பந்தப்பட்ட நல்ல முடிவுகள் எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல உகந்த காலம். இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு பிரச்சனைகள், அந்த வயிறு உபாதைகள் ஒரு பக்கம், நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இந்த ரெண்டு விஷயங்களும் கொஞ்சம் அவதிப்படுற மாதிரி இருக்கும். புதன் சுக்கிர நினைவு கண்டிப்பா நீங்க வந்து சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து வந்து போகும், பெருசா கண்டம் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனமா செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனுடைய வக்கர இரட்டை peyarchi அப்படிங்கிறது ஒரு விதமான நல்ல நன்மைகளையும் ஓரளவுக்கு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி தான் கொடுக்க போது. கவனமாக திட்டங்களோட செயல்பட்டால் ரொம்ப நல்ல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்க புதனுடைய peyarchi எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மை செய்து எந்த அளவுக்கான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத. ஆனால் நிறைய பேருக்கு நிறைய கேள்வி எப்பவுமே இருக்கிறது தான். நான் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கிறேங்க, ரொம்பவே என்னால் வந்து என்ன அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுமோ எல்லாமே ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்க, எல்லாமே பண்ணியும் கூட எனக்கு வந்து வளர்ச்சிங்கிறது வரல அப்படிங்கிறது ஒரு சிலருடைய கேள்வியா இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா, சார் என்னால் எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கவே முடியல, ஏன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் எனக்கு தடை அதிகமாக வர்றதுனால என்னால் அடுத்தடுத்த வேலைகளை என்னால் செய்ய முடியல, அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ள அடிக்கடி பெரிய சிக்கல்கள் நான் சந்திச்சுட்டே இருக்கேன், குடும்ப வாழ்க்கையில நிறைய சங்கடங்களை நான் சந்திக்கிறேங்க அப்படின்னு சொல்றவங்களே நம்ம பார்க்குறோம். இப்பேற்பட்ட சூழல்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 9 கிரகங்கள், நவகிரகங்கள், 9 கிரகங்கள் நம்ம சொல்றோம். இதுல ஒவ்வொரு கிரகங்களுடைய தன்மையை வேறுபடு மாறுபட்டுட்டே இருக்கும். ஆனா உங்களுடைய பிறப்பு பலன் அப்படிங்கிறதுல என்ன மாதிரியான பலன்ல நீங்க பிறந்திருக்கிறீங்க, ஏதாவது கர்மாவுடைய சுவடு உங்க ஜாதகத்துல இருக்குதா இல்லையா, உங்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்நிலை அடையக்கூடிய வாய்ப்பா உங்க ஜாதகம் இயங்கிட்டு இருக்கு, எப்போ உங்களுக்கு அந்த மாதிரியான யோகம் வருது, உங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான பாசிட்டிவ் திங்கிங்ஸ் நிறைய இருக்கு, உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் திங்கிங்ஸ் எப்போ உங்களுக்கான பாசிட்டிவ்ல வந்து உங்க லைஃப்குள்ள வரப்போகுது, இப்படிங்கிற மிக தெளிவான விளக்கங்களை நம்ம சுய ஜாதகங்கள் செக் பண்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நிறைய பேர் நிறைய இடங்களில் ஜாதகங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு சரியான ஒரு வழிகாட்டியோ சரியான வழிமுறையோ இல்லாமல் இன்னுமே தடுமாறிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அருகில் இன்னும் பெஸ்ட்டான அஸ்ட்ராலஜர் கன்சிடர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நம்ம மூலியமா பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நம்முடைய ஆபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் ஜிம் ஆஸ்பத்திரிக்கு நியர்பை தான் நம்முடைய ஆபீஸ் இருக்கு. நேரில் வர முடிஞ்சவங்க வாங்க, நேரில் வர முடியாதவங்க ஃபோன் கன்சல்டிங்கிற ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் date of birth, time and birth place detail WhatsApp பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஜாதகத்தை ஃபிக்ஸ் பண்ணி டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஜாதகத்தை மிக தெளிவாக நீங்கள் நேரில் வந்தால் எப்படி பார்ப்போமோ அந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்துக்கலாம். அதுக்கான வழிமுறைகள், அதுக்கான வாழ்க்கை தரத்துக்கான நல்ல ரெமெடி என்ன பண்ணலாம் அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியாலாம் நான் ஃபாலோ பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும். இதை பற்றி கவலைப்படாதீங்க. நல்ல நன்மைகள் உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. அதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல வீடியோக்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.